ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் கட்ரோடு பேஸ்லேருந்து 150 அடி மண் பாதையில் 5 ஏக்கர் விவசாய பூமி தாங்க. 5 ஏக்கருமே ஃபுல்லாகவே விவசாய நிலம்தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு இருக்குட்டா பட்டு அவங்க யூஸ் பண்ணாதனால தண்ணி இல்லாமல் இருக்குது. அதை தூர் வாரினோம்னா தண்ணி கிடைக்கும். நல்ல சிறப்பான இடம்தான். இந்த மாதிரி இடம் அந்த கட்ரோடு பேஸ்லேருந்து 150 அடி தான், ரொம்ப இல்லை, 150 அடி மண் பாதை தான். எட்டி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரோட்டிலேருந்து எட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரோடு அங்கே லாஸ்ட்டு அந்த தென்னை மரத்துக்கும் இதுக்கும் அவ்வளோதான், ஒரு 150க்குள்ளே தான் இருக்குது. ஃப்ரீ கரண்ட்டு தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. நம்ம கிணறு தேவையில்லை அப்படின்ட்டு ஒரு போரை கூட போட்டு ஓட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் பக்கத்தில் வந்து ஆத்தூர் டேம் இருக்கிறதுனால அந்த டேம்போட உபரி நீர், அதாவது நிலத்தடி நீர் வந்து நல்லா ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். போரெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு 400 அடியே அதிகம்தான். 400 அடி போட்டாலே தண்ணி போதுமான அளவுக்கு வந்துடும். பட் இந்த கேணி வெட்டி கேணியிலேருந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப மேலாகத்தான் இருக்குது கேணி. நல்ல சிறப்பான இடம், வாய்ப்பு நழுவ விட்றாதீங்க. சில பையர் என்ன, எனக்கு ஒரு கம்மியான இடம், ஒரு 5 ஏக்கர் 4 ஏக்கருக்குள்ளே இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. உங்களுக்காக நான் இந்த இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்க எம்டி லேண்டு இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா 35 ரூபா போயிட்டுருக்கு. நல்லா ஒரு செவல் மண் ரெண்டு கலந்தது தான். எள்ளெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அவங்க வாட்டில் வேசி விட்டு போயிட்டாங்க. எள் பார்த்தீங்கன்னாக்கா அறுவடைக்கு தயாராகிருச்சு. எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குது. நல்லெண்ணெய் எடுப்போம்ல அந்த எள்.
மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். சில பேர் என்ன செய்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி விட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறாரு, ரேட்டு என்னன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக பார்ப்பீங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல செவ்வல் சார்ந்த மண் தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க நல்ல தென்னந்தோப்பாக தான் வச்சுருப்பாங்க. சில்லற விவசாயிங்களுக்கு, அதாவது வாழை, தக்காளி, கத்திரி இந்த போன்ற இது மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த மண் நல்லா தோதான இடம்தான். மண் நல்லா சிறப்பாக இருக்கும். இது பாருங்கள், அந்த தென்னந்தோப்பு வரைக்குமே அந்த லேண்ட் இருக்குது. மொத்தம் 5 ஏக்கர் சொன்னேன்ல, அந்த தென்னந்தோப்பு வரைக்குமே இருக்குது. நம்ம சேனலுக்கு நல்லா ஆதரவு தரீங்க, பரவாயில்ல. வெளிநாட்டில் வாழும் நம்ம இந்தியர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வாழும் நம்ம வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்ம சேனலை ஊக்கப்படுத்துங்க. தொடர்ந்து உங்களுக்காக நான் நிறைய ப்ராப்பர்ட்டி எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்தடுத்து வாங்க இடத்துக்கு. நன்றி.